வசந்த் வந்து அவசர மோசமாக வந்து ஒரு அலுவலாக வந்து வசந்த் போயிட்டு, அதுவும் வந்து கட்டாயமான ஒரு அலுவல். அது வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து சொல்லும் வசந்த் வந்து தண்டவாயாலே வந்து என்னத்துக்காக வசந்த் போனதுன்ற எல்லாத்தையும் வந்து
வந்து பார்த்தேன்னு சொன்னால் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன்.
அதான் கடும் முக்கியம்.
நேரம் சரியாக 12 மணிக்கு நிற்கணும். நான் போட்டு வரேன்.
ஓ ஓ நீங்கள் போயிட்டு வாங்க, பாய் பாய். கவனமாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும், போயிட்டு வாங்க.
ஸோ பாய் பாய். கடையில் இருந்தால் அவசர அவசரம் ஓடி வந்தது எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
அதான் okay okay okay, bye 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 ஐயா பாய் தம்பி குட்டி பாய்.
Bye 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 சரி பாய் தம்பி பாய். உண்மைக்குமே வந்து சரியான ஒரு பயத்தில் இருந்த நாங்கள். ஸோ வீடு மாறி இருக்கிற சந்தர்ப்பம் கூட அமைய போகுதுன்னு சொல்லி நினைச்சாங்களே என்ன. ஸோ இந்த வீட்டை விட்டுட்டு வேற ஒரு வீட்டுக்கு போகணும் அப்படி ஒரு நிலைமை ஏற்பட போகுதுன்னு கூட நாங்கள் நினைச்சிருந்த நாங்கள். ஓய் அப்பாவை வீடியோ எடுக்கிறாராம்.
தான் நீங்கள் வாங்க ஜி அம்மா போகணும். நீங்கள் வாங்க வாங்க. இங்க பாருங்க என்ன எடுக்கிறாரு.
ஓகே, போன காரியம் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுது என்ன.
சத்தியமாக எதிர்பார்க்கல.
ஸோ எதிர்பார்க்கல. மற்றது உண்மைங்க வந்து சரியான பயத்தோடு இருந்த நாங்கள். ஸோ
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம வந்து வசந்தின்ற கடையால் வந்து நிற்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வசந்த் வந்து அவசர மோசமாக வந்து ஒரு அலுவலாக வந்து வசந்த் போயிட்டு, அதுவும் வந்து கட்டாயமான ஒரு அலுவல். அது வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து சொல்லும் வசந்த் வந்து தண்டவாயாலே வந்து என்னத்துக்காக வசந்த் போனதுன்ற எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்த உடனே மலமலண்டு சமையல் எல்லாம் முடித்து சமைச்சு கிச்சனுக்கு வந்து வச்சிருக்கிறேன். அப்போ ஏஞ்சம்மா மழுகுறா எனக்கு சாப்பாடை வந்து போட்டு தர சொல்லி கண்டிப்பாக வந்தாங்க வாங்க அப்படி கிச்சனுக்கு போய் காட்டுறேன் அப்படியே என்னென்ன சமைச்சு நாங்கள் எல்லாத்தையும்.
வாசனையாக தான் இருக்குது சமையல்.
சும்மா சொல்கிறீங்க, நல்ல வாசனையே.
உண்மையாக தானுங்க. ஓ, நல்ல வாசனையாக இருக்குது.
அப்படியே வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு நான் 12 மணிக்கு வந்து நான் அதுவும் தம்பி குட்டி நித்திரையும் போவேன்.
ஆ, கெட்டிக்காரி.
வசந்தம் ஒரு அலுவலாக வந்து வெளியில் போயிட்டுல. அப்போ எனக்கு என்ன செய்யறேன் தெரியாம போட்டு அப்போ ஏஞ்ச மாட்டேன்
ஆ, சமையல் முடிஞ்சு. அப்போ என்ன அரிசி? வெள்ளை அரிசி, குத்தரிசி?
குத்தரிசி என்னை தம்பி குட்டிக்கு சோறு தீத்தோணும். அப்போ அதுக்காக
அப்போ பரவாயில்ல, குத்தரிசி சோறும் சமைச்சு உண்டே காலுக்கு சமைச்சாச்சேனே.
ஓ வேலைக்கே வந்து சமையல் வந்து மழை மழை 2 மணி. அதுவும் நான் தான் ரச்சியும் பட்டினேன். அது இன்றைக்கு வசந்தம் மாட்டு வச்சு நான் தான் பட்டினேன்.
ஆ, புற என்ன.
வசந்துக்கு வந்து நேரம் இல்லை.
அதான் அந்த தனிமையின் பாதை எல்லாத்தையும் உருவாக்கும்.
உண்மைதான் மழை மலண்டு
தைப்பிறகைன்னு நிறைய விஷயத்தை உருவாக்க போதும்.
சிங்க பண்ணா மாறணுமா.
கண்டிப்பாக.
ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா என்ன சமையல்
வாவ், குத்தரிசி சோறு சுட சுட.
குத்தரிசி சோறு. சோறு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டுங்க உனக்கு பருப்பு கறி,
ஓகே, பாருங்கோ, பருப்பு. ஆ, குத்தரிசி சோறு
குத்தரிசி சோறு அவி பறக்கும் டீ கடை பருப்பு.
ஆவி பறக்குதுண்ணே. ம்,
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு பாருங்க கொழுப்பு கட்டிய பார்த்தீங்களா?
கொழுப்பு கட்டிய பார்த்தீங்களா?
மாட்டு இறைச்சி கறி. நாங்கள் வந்து கடைக்கு வந்து வசந்திர கடைக்கு போவைக்க வந்து மந்திகையில் போய் மாட்டிறைச்சி வந்து போனான், பயங்கரம் போனான்.
குழம்பு. ரச்சி வேண்டி வச்சுட்டே போனீங்க. பக்கத்தில் என்ன டிஸ்ஸுக்கே இருக்குது?
ஓ பார்த்தீங்களா, மறந்தே போட்டேன்னா. அம்மா வந்து என்ன கால் பண்ணி கேட்டான்னு எங்கே நிற்கிறேன்டா 12 மணிக்கு. நான் சொன்னேன் கடையில் நிற்கிறேன்டா. அப்புறம் சாப்பிட வந்து எஞ்சம்மாவுக்கு நேரம் போடுங்கன்னு சொல்லி போட்டு மழை மலண்டு அம்மம்மா என்ன செய்திருக்கிறாங்க பாருங்க. இந்தா சோறும் கச்சிக்கறியும் பருப்பும் வந்து எஞ்சம்மாவுக்கு வந்து அம்மா கொடுத்து விட்டுருக்குறேன்.
பருப்பு வெள்ளை சோறு.
உள்ள சொல்லி என்ன பிறகு எக்ஸ்ட்ரா
எது அது எனக்கு கேரட் தீயல்.
ஆற உங்களுக்கு வந்து கேரட் எல்லாம் சாருவக்காக்கு வந்து சாருவக்கா தான் அன்றைக்கு அம்மா கிட்ட நின்றவா. அப்போ அம்மா வந்து சாருவக்காட்டை வந்து ஏஞ்சம்மாவுக்குரிய சாப்பாடையும் வந்து கொடுத்துட்டு போனவா. அப்போ நீங்கள் கொஞ்சம் சுட சுட சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
இல்லை இல்லை, எனக்கு இப்போ பசி இல்லைன்னு தான் நான் தான் நான் ஆரம்ப தேவை அம்மாவில் இல்லை இல்லை, அது கொழுப்பு பிரச்சனை.
ஒரு கொஞ்சம் சாப்பிடுங்க. ஓ கொஞ்சம் சுட சுட மாட்டு கொழுப்பு
நான் ரச்சி சோறு சாப்பிட்டு போகணும் தேவையில்லை.
இல்லை இல்லை
ஏன் சாப்பிட அப்போ இரவுக்கு சாப்பிடுவியோ?
இரவுக்கு சாப்பிடுவாவா? ஏன்னா அம்மா மாட்டோம் கொழுப்பு வந்து சாப்பிட்ற இல்லவா, அவ ஒரு இதான் இந்தாங்கோ.
ஆமாம், கொழுப்பும் கொழுப்பும் கொஞ்சம் போட்டு தானே நல்லா.
அப்போ உங்களுக்கு அப்போ சாப்பிடுவாங்க கொஞ்சம் ரஜிக்கறி சாப்பிட்டு போங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போங்க.
இல்லை இல்லை, அது இருக்கட்டும் இருக்கட்டுமா. அம்மாச்சா கதிரையில் இருந்தோண்டு தனக்கும் கொண்டுட்டான் வச்சு
கதிரையில் இருக்கிறாரோ? அப்போ நீங்கள் வந்து வீடியோவை கட் பண்ணிட்டு போய் பாருங்க, நான் உங்களுக்கு கறி விட்டு கொண்டு வரலாம். சரி, எங்கே வந்து மழுக்கிட்டீங்க?
இப்போ வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன்.
அந்த மிச்சம் எடுத்து கொடுங்க தம்பிக்கா. போ எடுத்துருமாக்கா, போ வாங்க.
போய் வேண்டுங்க வேண்டுங்க வேண்டுங்க.
ம் சரி சொல்லுங்க நீங்கள்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன்.
அம்மா தான் கடும் முக்கியம்.
வார வருஷம் முக்கியமான இடம்ன்றதை விட ஒரு சந்தோஷமான செய்தி என்ன. ஸோ அதை என்னென்னு சொல்லி கட்டாயம் வந்து வீடியோவின் மொழியில் நாங்கள் சொல்கிறோம்.
அம்மா தான்.
இப்போ வந்து ஒரு முக்கியமான அலுவலுக்கு நான் போகிறேன். போயிட்டு அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயின பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன மாதிரி. இப்போ வந்து நேரம் சரியாக 12 மணிக்கு நிற்கணும். நான் போட்டு வரேன் என்ன.
ஓ ஓ நீங்கள் போயிட்டு வாங்க. பாய் பாய். கவனமாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும், போயிட்டு வாங்க.
ஸோ பாய் பாய். கடையிலேருந்து அவசர அவசரம் ஓடி வந்தது எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
அதான் okay okay okay, bye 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 ஏம்மா பாய் தம்பி குட்டி பாய்.
Bye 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 தம்பி பாய்.
சரி இப்போ பார்த்தீங்கன்னா வசந்த் வந்து சாப்பிட வந்துட்டு அதான் நாங்கள் போன் பார்ப்போம். அதான் எடுக்கிறார் அவரும் எடுக்கிறாரம்மா.
அதான் நம்மளுக்கு எடுங்க எடுங்க எடுங்க. நேரம் வந்து 3 மணியை தாண்டிட்டு.
சாப்பாடு கோப்பியை காட்டுங்க.
ஸோ அலுவலெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் சாப்பிட வந்தது. ஓய் அப்பாவை வீடியோ எடுக்கிறாராம்.
தான் நீங்கள் வேணுங்க ஜி அம்மா போக்கணும். நீங்கள் வேணுங்க வேணுங்க. இங்கே பாருங்க என்ன எடுக்கிறாரு. எப்படி இருக்கு சாப்பாடு?
அவசரத்தில் காய்ச்சினாலும் காய்ச்சிரியா
மலமாண்டு வந்து ரச்சி எல்லாம் வெட்டி கட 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 கடன்ட்டு
கொழுப்பெல்லாம் கொடுப்பா நான் காணையில
கொழுப்புங்க எனக்கு எப்படி இப்படி அப்படி இப்படி
கரைஞ்சிட்டு கொழுப்பு.
போல ஒரு கொழுப்பு காணையில.
என்ன சொல்றீங்க? தெரியல இப்போ சட்டியை பார்ப்போம் நல்ல பசி ஒரு தலை சுத்தின பசிய.
காலமே சாப்பிடவே இல்லை.
அதுதானே. ஜியாண்ட ஃபோன் வச்சுக்கிறேன் நான். உங்க குத்தரிசோறு எப்படி இருக்கு?
ஆ
குத்தரிசி
சிக்கன் நல்லா தான் இருக்கு. ஒரே வெள்ளையரிசி சாப்பிடக்கூடாது.
அதான்
ஆ தாயன்
இருந்து சக்கானி பட்டு சாப்பிட்றீங்க. மரியாதை கொடுத்துண்டேக்கண்டு டே மரியாதை கொடுத்து சாப்பிடப்படுது சாப்பாட்டுக்கு.
ஆ எடுங்க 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 அப்பா, எடுங்க அப்பா, எடுங்க
ஸ்தானம் கொடுக்குறாங்க. சிச்சி ஆடுங்க அனைவருக்கும் வணக்கம் சொல்லுவோம்.
எடுங்க
கொண்டு காய் சொல்ல சொல்லுங்க. காய் வச்சும்போ அடிச்சு போட வந்துருந்தானே ஜியா இதில் அம்மா கிட்ட
தம்பி யார்கிட்ட ஓன்
எடுங்க எடுங்க. அனைவருக்கும் வணக்கம்.
என்ன கொஞ்சம் பொழுசு வருதான் பொழுசு.
பல்ல பல்ல அனு அனு சரி. அப்போ சாப்பிடுங்க அம்மா தானே பாவம் சொல்ல நீ சாப்பிட்டுட்டு சொல்லி.
ஓ அந்த முக்கியமான விஷயத்தையும் சொல்லவும் இல்லை ஒன்றும். அப்படியே நான் அவசரத்தில் அப்படியே ஓடிட்டேன். அலுவலை முடிச்சுட்டு அப்படியே வந்து ஓடிட்டேன்.
அதுதான்
இப்போ தான் வந்தேன் நான். அப்புறம் சாப்பிட்டு போட்டு சொல்கிறோம் என்ன.
இல்லாத ஜீவாப்பா அம்மா சரியா
ஓகே, போன காரியம் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுது என்ன.
சத்தியம் எதிர்பார்க்கல.
ஸோ எதிர்பார்க்கல. மற்றது உண்மைக்குமே வந்து சரியான பயத்துடன் இருந்த நாங்கள். ஸோ எல்லாருடைய கதையையும் கேட்டு சில சில பேர் அப்படி இப்படி சொன்னாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே கேட்டு உண்மைக்குமே வந்து சரியான ஒரு பயத்தில் இருந்த நாங்கள். ஸோ வீடு மாறி இருக்கிற சந்தர்ப்பம் கூட அமைய போகுதுன்னு சொல்லி நினைச்சாங்களே என்ன. ஸோ இந்த வீட்டை விட்டுட்டு வேறொரு வீட்டுக்கு போகணும் அப்படி ஒரு நிலைமை ஏற்பட போகுதுன்னு கூட நாங்கள் நினைச்சிருந்த நாங்கள். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்றைய தினம் முற்றுப்புள்ளி வச்சு நல்ல ஒரு செய்தியாகவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீர்கள், ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லலை. ஸோ அதாவது வந்து சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி கொண்டிருந்தேன். அப்போ அது வந்து வெற்றிகரமாக முடிஞ்ச பிறகு தான் சொல்லுவேன் என்று சொல்லியிருந்தான். அப்போ இப்போ தான் வந்து அதெல்லாம் முடிஞ்சு வந்தாச்சு. ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே
ஏஞ்சலுக்கு வந்து பிறக்கிற வருஷம் புது வருஷம் சந்தோஷத்துடைய பிறக்குதுன்னு அப்போ
சந்தோஷத்தோடய பிறக்குது. ஸோ ஏஞ்சலுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து சந்தோஷத்தோட தான் பிறக்குது.
எங்களுக்கு தான்.
எல்லாருக்குமே வந்து சந்தோஷத்தோட தான் பிறக்கணும். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்காக தான் முழுக்க முழுக்க அவங்க வாழ்கிறது என்ன. ஸோ ஒரு காலம் கணவனுக்காக வாழ்கிறது, பிறகு மனைவிக்காக வாழ்கிறது, பிறகு கடைசி வரைக்கும் பிள்ளைகளுக்காக வாழ்கிறது, பிறகு கடைசி காலத்தில் கணவன் மனைவிக்காக வாழ்கிற மாதிரிக்கு இயல்பாகவே அது எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு கணவனுக்காக
அந்த வகையில் நாங்களும் அப்படி தான். ஸோ பிள்ளைகளுக்காக தான் முழுக்க முழுக்க எல்லா செயற்பாட்டிலையுமே நல்ல தீவிரமாக இருக்கிறது. அதே மாதிரிக்கு அவங்களுடைய எல்லா சந்தோஷத்துக்குமே நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து இருக்கிறது. ஸோ அந்த வகையில் ஏஞ்சம்மா வந்து இப்போ நேசரி போய் கொண்டிருக்கா. ஸோ அவங்களுக்கு வந்து 5 வயசு தானே. அப்போ வார வருஷம் வந்து குருண்ட பள்ளிக்கூடமோ அப்படிதான் நினைக்கிறீங்க.
ஸ்கூல் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆ சரி, ஸ்கூல்.
பள்ளிக்கூடம் வந்து சேர்க்க போகிறோம்னு சொல்லியிருந்த நாங்கள். அப்போ நேசரியும் வந்து போய் கொண்டு தான் இருந்தவா. அப்போ ஒரு கதை ஒன்று வந்துச்சு. ஸோ எங்களோட டிவிஷனை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூடம் எங்கே பக்கத்தில் இருக்கோ அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலாம்ன்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தவங்க.
எங்களோட ஒரு விருப்பம் இருக்குது, இன்ன பள்ளிக்கூடத்தில் எங்களோட பிள்ளைய கொண்டு சேர்க்கணுமென்ற ஒரு விருப்பம் இருக்குல்ல. நான் மற்ற அதுவும் இல்லாமல் பிள்ளையும் வந்து எங்கள் நாங்கள் படித்த பள்ளிக்கூடத்தில் வந்து படிக்கணுமென்று எனக்கு விருப்பம்.
விருப்பம் இருக்குது, விருப்பம். ஸோ அது வந்து உண்மைக்குமே வந்து அது ஒவ்வொருவருடைய விருப்பம் தானே. அப்படி இருக்க நாங்களும் வந்து அணுவாக்கள் படித்த ஸ்கூல்லாம் சேர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கொண்டிருந்தது. அப்போ அப்படி சேர்க்க போகிறோம்னு நாங்கள் நினச்சி கொண்டிருக்க இந்தியாவில் அனுசியாக்கா ஒரு கதை ஒன்று விட்டா என்ன உண்மைக்கும் வந்து அது பேரொரு அதிர்ச்சியாக இருந்துச்சு.
அது உண்மையாக பெரிய விடுகதை மண்டைக்குள்ளார போச்சு.
அது என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து அவங்க வந்து அஸ்டினை வந்து நேசரி முடித்து பள்ளிக்கூடம் சேர்க்கிறதுக்கு இப்போ ஏஞ்சம்மாவை அணுவாக்கள் படித்த அவங்க படித்த ஸ்கூல்னே சொல்லலாமே இல்லை, அனுசியாக்கா படித்த ஸ்கூலில் வந்து கேட்க போனதாம். அப்போ அங்கே சொன்ன விஷயம் வந்து பக்கத்தில் எந்த ஸ்கூல் இருக்கோ அந்த ஸ்கூல்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அஸ்டினை வந்து அந்த ஸ்கூலில் சேர்க்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் சேர்த்தது என்ன.
சேர்த்ததா
ஸோ அந்த நிலைமை தான் கட்டாயம் ஏஞ்சலுக்கும் பெறும். நீ எங்கே போய் என்ன செய்தாலும் அதுக்கான தீர்வே கிடைக்காது
சரி வராது. நான் நிறைய போராடி பார்த்தேன்னா சரி வரையில்லைன்னு சொன்னோம். அப்போ எனக்கு குழப்பம் பசங்க, ஏன்னா தமிழனாக்கள் படித்த முறையில் தம்பிக்கு கிடைச்சிருக்கணும்.
கட்டாயம்.
அது என்ன நடந்ததுன்னு தெரியாது.
அப்போ அவங்களுக்கு அப்படி நடந்திருக்கு போல.
என்ன
அப்போ அவங்களும் வந்து சொல்லி கொண்டிருந்தாங்க. அப்போ அதால் நாங்கள் ரொம்பவுமே குழம்பி போய் பயந்திருந்தது. அப்போ திடீரெண்டு கோல் அட்மிஷன் நாங்கள் போட்டிருந்தாங்கல்ல, அதாவது வந்து அணு படித்த ஸ்கூல் புட்டள ஸ்கூலில் வந்து அட்மிஷன் போட்டிருந்தாங்க. அப்போ அங்கேருந்து கோல் திடீரெண்டு வந்துச்சு. எனக்கு காலையில்
ஓ அதாவது வந்து அட்மிஷன் போர்டேக்க வந்து இப்போ எங்களை விரும்பின பள்ளிக்கூடத்துக்கு வந்து அங்கே அட்மிஷன் போடலாம். என்ன வடந்துக்கு போடலாம், எங்கே இருந்தாலும் போடலாம்.
போடலாம்
விரும்பின பள்ளிக்கூடம் சிவபிராசம் எங்கே இருந்தாலும் போடலாம். ஆனால் நான் வந்து ஆசைப்பட்டு ஒரே ஒரே போட்ட அட்மிஷன் பார்த்தா புற்றளவைக்கு தான் போட்டுனாங்க.
புட்டளை.
என்ன வேந்த
ஓ வேறு எந்த ஒரு ஸ்கூலுக்குமே வந்து நாங்கள் அட்மிஷன் போடையில். ஸோ அது வந்து அணுவாக்களுடைய விருப்பம், எல்லாருடைய விருப்பமும் அதுதான் புட்டளையில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ நாங்களும்
ஏன்னா எங்களோட குழந்தைகள் எல்லாரும் அக்காக்கள் எல்லாருமே அங்கே தான் படித்தது ஃபுல்லாக எல்லாருமே.
அதான்
அப்போ ஏனுமா அப்புறம் பிரித்த மாதிரியும் போயிடுமே.
ம்
அதுலேருந்தே பிள்ளைகள் படிப்பு முறையாக வரட்டுமென்று சொல்லி போட்டு ஒரு ஆசை தான் எனக்கு உண்மைக்குமே. அதான் நான் வேறு ஒரு எந்த ஸ்கூல்லேயும் வந்து அட்மிஷன் போடையில இதே கண்டிப்பாக நல்ல கடவுள்கிட்ட நம்பிக்கையோடு போட்டுனா இது கிடைக்குமென்ட்டு.
ஓ போட்டு அப்போ திடீரெண்டு காலையில் கோல் வந்துச்சு. அப்போ அட்மிஷன் போட்டிருக்கீங்களா அக்ஷயாவுக்கு, அப்போ அவங்கள கொண்டு வந்து சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி அப்போ பெரிய அளவான சந்தோஷமாக போச்சு.
சரி,
அப்போ அவசர அவசரமாக அங்கே தான் வெளிக்கிட்டு போனான். அப்போ போய் அட்மிஷன்
அங்கே போய்க்க கதை வந்தது. உங்களை இன்னும் வடிவா சேர்த்தன்று நம்பாதீங்கோ என்று இப்படி தான் தெரியாது.
யார் சொன்னது?
நிறைய பேர் அரிசி அக்கா சொன்ன சில பேரை கால் பண்ணி அவங்க உங்கள்கிட்ட அது என்னன்னு சொல்கிற தகவல் கேட்குறாக்கா வந்து கூப்பிடணும், அது ஷுவர் பண்ணி சொல்லலாதுன்ட்டு.
ஆ ரைட் ரைட். ஓ, டீட்டெயில்ஸ் கேட்குறது. ஆ அப்போ உண்மைக்குமே பயங்கள் இருந்தது தான்.
அப்போ
அப்போ நாங்கள் இதை பற்றி வீடியோவில் கூட ஒன்றுலேயும் கதைக்கல.
கோடை
ஏன்னு சொன்னால் தெரியாது, திடீரென்று மாற்றம் வரலாம்.
தெரியாமல் வரலாம்
அப்போ நாங்கள் வந்து நம்பி முழுக்க முழுக்க இருந்து போட்டு திடீரென்று அப்படி சொல்லியிருக்க ஒரு ஏமாற்றமாக போயிடும்ன்றதுக்காக நாங்கள் அதை எந்த ஒரு வீடியோலையுமே பதிவு செய்யலை. ஆனால் இன்றைக்கு வந்து கட்டாயம் அதை வந்து பதிவு செய்யலாம். ஏன்னு சொன்னால் ஏஞ்சம்மாவை கொண்டே ஸ்கூலில் சேர்த்துட்டு வந்தாச்சு.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஸோ ஏஞ்சம்மாவுக்கும் அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு சரியான விருப்பம். அப்போ சேர்த்ததுக்கு ஆதாரமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் இந்த ஒரு ஃபைலுக்கு வந்து ஏஞ்சம்மாவுக்கு தேவையான எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்கு. இப்போ என்ன என்ன சந்தோஷம்னு சொல்லுவாங்க.
ஸோ
ஏஞ்சம்மாவுக்கு ஒரு அண்ணாவும் படிக்கிறது, சுக்கு படிக்கிறா, மோனிகா படிக்கிறது, கம்சி படிக்கிறா, அப்படி என்றெல்லாம் படிக்கணும்.
சுக்கு படிக்குது, மோனிகா படிக்குது, கம்சி படிக்குது,
அதடியா வந்து பிரச்சனை இல்லை. இந்த சகோதரங்கள் இருக்கணும் தான் ஆக்களுக்கு என்ன.
சவரங்கள் இருக்கிற மற்றது வந்து ஏஞ்சம்மா வந்து ஒன்றுக்கும் வந்து இப்போ இதான்றையில தானே. ஸோ நேசரிக்கு முதல் முதலாக கொண்டு போய் விடையக்கையும் சிரித்து கொண்டு வாய் காட்டிட்டு போனால்தான் ஏஞ்சம்மா.
ம்
அப்போ ஸ்கூலுக்கு போவைக்க ஏஞ்சம்மா சந்தோஷத்துல தான் போவா. இப்போ அந்த இப்போ தான் பிள்ளைகள் முந்தைய பிள்ளைகள் மாதிரி இல்லை.
அதான் எங்களுக்கு எல்லாம் கல்வெடுத்து வாங்கி தந்த புருஷன் அம்மா.
எனக்கு போக மாட்டேன்னு சொல்லி அழுகுறையில் எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. அம்மா கொண்டு என்ன பள்ளிக்கூடத்தில் விட்டு வரைகளில் நான் அழுது கொண்டு அம்மாவுக்கு பின்னால் ஓடினது. அப்போ எல்லாரும் வந்து என்ன பிடிச்சி இழுத்து கொண்டு போனதும் ஞாபகம் இருக்குது எனக்கு.
நான் அப்படி இல்லையா?
அப்போ இப்போ தான் பிள்ளைகள் அப்படி இல்லை தானே.
ஆனால் நானும் மேஞ்சம்மா மாதிரி தான். அப்படி கள்ளம் இல்லை, உண்மையாக கள்ளம் இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் நான் தம்பி எல்லாரும் கள்ளம் இல்லை.
முதல்ல சின்ன வயசுல கொஞ்சம் ஞாபகம் இருக்கு அப்படி இருந்திருப்பேன்.
நான் கள்ளம் இல்லை. ஓ
ஆனால் நீங்கள் சின்ன வயசுல பொந்துக்கால வந்து எலி குஞ்சு மாதிரி இருந்திருப்பீங்க. சரி சரி கோவிக்காங்க. அப்போ ஏஞ்சம்மாக்கு தந்த பொருட்களை காட்டுங்க.
காட்டுங்க.
காட்டு தானே மேடம்.
ம் ஓகே, முதலாவது
ஏன் இந்த இது சட்டையை போட்டுருக்கீங்க? இதை நீங்கள் வச்சிருந்தா வருஷத்துக்கு போட்டிருக்கலாம்.
அம்மா நல்ல உங்க நான் போடுங்க மஞ்சிங்க கருப்புல
ஏன்னா நான் கருப்பு ஷர்ட் ஒன்று போட போனால் இப்போ மேட்சிங்காக போட்டிருக்கேன். இது காட்டுவீங்க, கண்டிப்பாக போட்டு காட்டுவீங்க. ஒரு பார்க்கிறேன்.
வா இந்த பார்த்தீங்களா டொட்டடேங் சாய்
டை, அதாவது வந்து புட்டளை மகா வித்தியாலய டை வந்து ஏஞ்சம்மாக்கு கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா?
ஸோ அதாவது வந்து வார மாதம் 5ஆம் தேதி ஏஞ்சம்மாவை கொண்டே ஸ்கூலில் சேர்க்கணும். கட்டாயமே அது வந்து சரியான ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ஸோ அதை கட்டாயம் பதிவு செய்வோம். ஸோ நீங்களும் அதை வந்து பார்த்துக்கொள்ளலாம்.
படித்த ஞாபகம் வருது அதை.
பள்ளிக்கூடம் போன ஞாபகம், படித்த ஞாபகம் இல்லை, பள்ளிக்கூடம் போன ஞாபகம்.
அதுதான்
தேசிக்கு எழுதுனா தெரியும் இப்போ.
யோசிக்காதவா அப்படி இல்லை. இந்த டை தெரியும் அவியலுக்கு. இப்போ இந்த டை 5 வயசு மட்டும் இந்த டை கொடுப்பீங்க. 5ஆம் ஆண்டு மட்டும், பிறகு மற்ற கட்டுரை டை கொடுப்பேன்.
ஓ, இப்பெல்லாம் எல்லாம் தெரியும் அது.
ம் அப்படி எங்களை ஆசைப்பட்ட மாதிரி எங்கள் அம்மாவுக்கு கிடைச்சிச்சு. சந்தோஷம் உங்களுக்கு.
ஓ பின்ன
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ரூல்ஸ் சை, இது என்ன பஜ் பஜ்
பஜ் ரெண்டு தான் தந்தவேல். அதாவது வந்து இப்போ நாங்கள் அதுக்கண்டு சொல்லி ஒரு கொஞ்சம் காசு போயிருந்தவேல். அப்போ அது வந்து நான் ஆரம்பத்தில் தரையக்க இப்படி தாங்கள் தர்ற மாதிரி தான் தருவோம். ஸோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் வேணும்னு சொன்னால் 5ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வேண்டலாம்னு சொல்லியிருந்தோம்.
எக்ஸ்ட்ரா வாங்கணும்.
உண்மைக்கு வந்து எக்ஸ்ட்ரா தேவை,
எக்ஸ்ட்ரா வந்து என்னது சொல்லுங்க. மெயினாக வந்து சோக்ஸ் வந்து வேணும்.
சோப்ஸ் தேவை.
ஏன்னா இது வெள்ளை சோக்ஸ். அப்போ ரெண்டு சோக்ஸ், ஒரு சோக்ஸ் இதை வந்து துவைச்சி போட சில வேளை காயாமல் இருக்கும். இதானே
5 சட்டை வச்சு வைக்க சொன்ன வடிவு.
அப்படி தான் இருக்கணும். ஏன்னு
இல்லை, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று ரெண்டு போட்டாவாம் சட்டையில் வந்து பழுதாகாதான், கொஞ்சம் காலத்துக்கு இருக்குவாம்.
பழுதாகாது. உண்மைதான் சொன்ன சரி.
ஸோ ஆனால் எல்லார்ட்டையும் வந்து அவ்வளோ தூரத்தில் வசதி இருக்காது என்ன.
வசதி இருக்காது கண்டிப்பாக, உண்மைதான். அது பிரச்சனை. அதை வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து செய்யலாம்.
ஸோ எங்கள்கிட்டையும் உண்மைக்குமே வந்து அவ்வளோ தூரத்தில் வசதி என்று இல்லை தானே.
அது சரி, உண்மைதானே. கடை வச்சுக்கண்டு, தையல் கடை வச்சுக்கண்டு பிள்ளை கொடுப்பு தைக்க அப்படி சொல்லக்கூடாது.
ஏய் எஞ்சமாக நீங்கள் பாருங்க பள்ளிக்கூடம் போய் எப்படி போகுமாண்ணே எஞ்சம்மா.
சரி, இப்போ நாங்கள் வந்து ரெண்டு ஏஞ்சம்மா பாருங்க, ஏஞ்சம்மாக்கு ஒரு சின்ன ஷாப்பிங் செய்யணும் நாங்களே.
என்ன
இப்போ ஏஞ்சம்மாக்கு வந்து இங்கே பாருங்க, இப்போ வந்து குற்றல பள்ளிக்கூடத்தை பொறுத்தளவு பச்சையும் மஞ்சளும் தான் அது இல்லை இல்லை, நாங்கள் பள்ளிக்கூடம் போய் இல்லை.
நீங்கள் படிக்க எப்படி பள்ளிக்கூடம் போய் சொல்லி
அது இந்த குழந்தை அப்போ
பார்த்தீங்களா, ஒரு கணவனுக்கு கை நீட்டு இப்படி தான் நீங்கள் சொன்னா நம்புங்க தெரியல, இப்படி தான் நடக்கிற அடிக்கடி விழுகிறது.
மக்களே நீங்கள் இதுக்காக வந்து எனக்கு கொமெண்ட்ஸில் பேசுங்கோ. ஹஸ்பண்டுக்கு வந்து கை நீட்டுறது அது எனக்கு கூட பழக்கம். அப்போ மனசு வசந்த இந்த மனசு வந்து குளிரோ குளிரோண்டு குளிரும்.
ஓ உண்மைதான், அப்படி பேசி தெரியல இல்லையே.
பேசுங்க கண்டிப்பாக. எனக்காக இருக்கா வசந்துக்காக பேசுங்க.
இனி புது தண்ணி போத்தலெல்லாம் வேண்டணும்.
ஓ, அப்போ இனி வந்து ரூல்ஸ்ன்னு சொல்லி விட்டதில்ல வசந்த்.
புது தண்ணி போத்தல் எல்லாம் பண்ணணும்.
என்ன ரூல்ஸ்ன்னு சொல்லுங்க. அப்போ சாப்பாடு வந்து கொடுத்து விடணும் நான் இருக்கணும்.
என்ன ஓ சாப்பாடு எஞ்சுமா உங்களுக்கு எல்லாம் பள்ளிக்கூடத்துல பாலாம் சோறு கறியாம் யோகியட்டாம் மற்றது எல்லாமே இருக்காம்.
பள்ளிக்கூட சாப்பாடு. இதோட எங்கம்மா உடம்பா வந்துடும்.
அப்போ சாப்பாடு இங்கேருந்து கொண்டு வரக்கூடாதாம் காலையில். ஆனால் சாப்பிட்டா வச்சு தான் அனுப்பணுமா?
ஓ, அது காலமே நான் சாப்பாடு இனி வேலை கொழம்பிடுவோம். 7:30க்கு இனிமேல் ஸ்கூலில் நிற்கணும் இனி. அப்போ நானும் வந்து இனி வேலை குழம்பி எங்கம்மாவுக்கு சாப்பாடு செய்துட்டு, சாப்பாடு செய்து எங்கம்மாவுக்கு இனி வந்து கொடுத்து விடுவேன்.
ஓ
சரி, கொடுத்து விடலாது, அனுப்பி விடுவேன்.
அனுப்பி விடுவீங்க.
நான்
யார்கிட்ட அனுப்பி விடுவீர்கள்?
அனுப்பி முடியல, சாப்பிட்டுட்டு தான் போகல. அவன் குழப்பி கொண்டிருக்கீங்க பக்கத்துல இருந்து. நான் என்ன சரி, அப்போ நான் சந்தோஷம்.
சரி, ஓகே. இதான் வந்து எங்களுடைய சந்தோஷமான செய்தி.
ம்,
ஸோ உங்களுக்கும் இது வந்து சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஏஞ்சலை நேசிக்கிற எல்லாருக்குமே வந்து இது ஒரு சந்தோஷமாக இருக்குமென்று நம்புகிறோம்.
கண்டிப்பாக
ஓகே, அப்போ நானும் வந்து வீடியோ முடிச்சுட்டு கடைக்கு போப்போம்.
கடைக்கு போக போகிறீங்க.
ஸோ கடையிலையும் வந்து வருஷ வேலை ஆரம்பிச்சுட்டு அப்போ கடையிலையும் வந்து கொஞ்சம் வேலை தான்.
ஓ,
அப்போ நானும் வந்து இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.